சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் முறையே நாற்பது வினாடி, அறுபது வினாடி, எழுபத்தி ரெண்டு வினாடி என்ற இடைவெளியில ஒளிர்கின்றன. அவ்விளக்குகள் அனைத்தும் காலை எட்டு மணிக்கு ஒன்றாக ஒளிர்ந்தன எனில் மீண்டும் அவை எப்போது ஒன்றாக ஒளிரும்? இதுதான் இப்போ கொஸ்டின். ஓகே, கொஸ்டினை பார்த்தோன்னே ஸோ நம்மளுடைய நிறைய பேருக்கு என்ன தோணும், இது கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின் போல, ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகும் போல அப்போ நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். எப்படி ஆன்சர் பண்ணதுன்னா, மூன்று விளக்குகள் எந்த இடைவெளியில் ஒளிருது? ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது, இன்னொன்று அறுபது, இன்னொன்று எழுபத்தி ரெண்டு. ஸோ அப்போ இந்த மூணு நம்பருக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கும். எல்சிஎம்னா அது மீச்சியமாக கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான்ப்பா. இப்போ கண்டுபிடிக்கலாமா? ரெண்டால் அடிப்போம், நமக்கு அதானே ஈஸி. அடிச்சாலும் வரும் இருபது, முப்பது, முப்பத்தி ஆறு. அடுத்து என்ன பண்ணலாம், திரும்ப ரெண்டாலே கூட அடிக்கும், பத்து, பதினஞ்சு, பதினெட்டு. அடுத்து என்ன பண்ணலாம், அஞ்சால் அடிப்போம், இரஞ்சா பத்து, மூவஞ்சா பாஞ்சு, பதினெட்டு அடிக்க முடியாது. அடுத்து மூணால் அடிக்கலாம், ரெண்டு, ஒரு மூணு மூணு, இங்கே ஆறு மூணு பதினெட்டு. அடுத்து என்ன பண்ணலாம், ரெண்டால் அடிச்சா இங்கே எவ்வளோ வரும், ஒன்று ஒன்று மூணு. ஓகேவா? ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் பெருக்கணும். ஓகே, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலஞ்சா இருபது, இருபது மூணா அறுபது, அறுபது ரெண்டா நூற்றி இருபது, நூற்றி இருபது இன்ட்டு மூணு எவ்வளோ வரும், முந்நூற்றி அறுபது. அப்போ முந்நூற்றி அறுபது என்னது, வினாடி. ஏன்னா இங்கே அனைத்தும் வினாடி தானே கொடுத்துருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஆன்சருக்கு என்னது, வினாடி தான். அப்போ வினாடி என்ன பண்ண போறோம், நிமிடமா மாற்றலாம். எப்படி சார் நிமிடம் மாத்துறது? ஸோ முந்நூற்றி அறுபது வினாடியை அறுபதால டிவைட் பண்ணால் எனக்கு நிமிடம் கிடைச்சிரும். ஓகே, அப்போ முந்நூற்றி அறுபதை அறுபதால டிவைட் பண்ண என்ன கிடைச்சிரும், நிமிடம் கிடைக்கும். ஓகேங்களா? படிச்சாலும் வரும் ஒரு அறுபது அறுபது, ஆறு அறுபதா முந்நூற்றி அறுபது. அப்போ எவ்வளோ, ஆறு நிமிடம். எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, எட்டு மணிக்கு ஒன்றா ஒளிந்திருக்கான். அப்போ எட்டுலேருந்து என்ன பண்ணணும், ஆறு நிமிடங்களை கூட்டணும். அப்போ எட்டுலேருந்து ஆறை கூட்டணும் அப்படின்னா எட்டு புள்ளி ஜீரோ ஆறு ஏஎம். ஓகேவா? எட்டு புள்ளி ஜீரோ ஆறு. நீங்கள் வாட்டி எட்டு புள்ளி ஆறுன்னு போட்டுறாங்க, தப்பாயிரும். எட்டு புள்ளி ஜீரோ ஆறு. நீங்கள் எட்டு புள்ளி ஆறுன்னு கொடுத்தா என்ன அர்த்தம்னா கிட்டத்தட்ட அது ஒன்பது மணின்னு அர்த்தம். என்ன அர்த்தம், ஒன்பது மணின்னு அர்த்தம். எட்டு புள்ளி ஜீரோ ஆறு தான் எனக்கு சரியான ஆப்ஷன். அது ஆப்ஷன் சி.